Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்கள் தொடர்பில் வெளியான தகவல். இலங்கை மத்திய வங்கியின் முக்கிய அறிவிப்பு. வேக கட்டுப்பாட்டை இழந்து கால்வாயில் கவிழ்ந்த பாரவூர்தி. யாழில் நடந்த கொடூரம், மனைவியை குத்திக் கொன்ற கணவன். இலங்கையில் முட்டை விலை தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்போர் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். இன்றைய வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களுக்கு விடுத்துள்ள கோரிக்கை. பேருந்தில் பயணித்த இருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல். தமிழர் பகுதியில் கோர விபத்து, பரிதாபமாக உயிரிழந்த குடும்பஸ்தர், மூவர் வைத்தியசாலையில். தொடர்பான விரிவான செய்திகள். 2022ஆம் ஆண்டை விட 2023ஆம் ஆண்டில் அரசு துறையில் பணியாற்றும் மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை 2.9% குறைந்துள்ளதாக நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இறுதிக்குள் அரசு துறையில் பணிபுரிந்த மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை 13,53,860 ஆகும். புதிய ஆட்சேர்ப்புகளை தற்காலிகமாக நிறுத்துதல், புதிய பணியிடங்களை உருவாக்குதல் மற்றும் ஓய்வு பெறுதல் ஆகியவை ஊழியர்களின் எண்ணிக்கை குறைவுக்கு வழிவகுத்துள்ளன. மேலும் கடந்த ஆண்டு இறுதிக்குள் அங்கீகரிக்கப்பட்ட பணியிடங்களின் மொத்த எண்ணிக்கையின்படி பணியாளர்களின் பயன்பாட்டு விகிதம் 77% உள்ளது. 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது 4% குறைந்துள்ளது. அரசு செலவினங்களை குறைக்கும் வகையில் அரசு விதித்துள்ள கட்டுப்பாடுகள் ஊழியர்களின் எண்ணிக்கை குறைவதற்கு முக்கிய காரணம் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 1,05,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் 10ஆம் தேதி ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி 91 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 30,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 182 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 40,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்படவுள்ளது. மேலும் 364 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 35,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பாதுகையிலிருந்து கொழும்பு துறைமுகத்திற்கு பயணித்த பாரவூர்தியொன்று கெங்வெல்ல எபுலுகம சந்திக்கு அருகில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாரவூர்தியானது வேக கட்டுப்பாட்டை இழந்து பாலத்தின் பாதுகாப்பு வேலியில் மோதி கால்வாயில் கவிழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் பாரவூர்தியின் சாரதிக்கு காயம் ஏதும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கங்கவெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குடும்ப தகராறு காரணமாக கணவன் தனது மனைவியை குத்தி கொலை செய்த சம்பவம் நேற்று மாலை யாழ் கொழும்புத்துறை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கொழும்புத்துறை ஆனந்தவடலி ஏவி வீதியில் வசித்து வந்த 29 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயான திவீகரன் நிசானி என்ற இளம் குடும்ப பெண்ணே மேற்படி பரிதாபமாக உயிரிழந்தவர் ஆவார். கணவன் மனைவிக்கிடையில் தகராறு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் கணவன் மனைவியின் நெஞ்சு பகுதியில் கத்தியால் குத்தியதாகவும் படுகாயமடைந்த மனைவி உயிரிழந்துள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வருகிறது. இச்சம்பவம் தொடர்பில் கணவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் முட்டைகளுக்கு 15 வீதமான பெறுமதி சேர்வரி அறவிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் HMDR Alagakoon குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக அடுத்த ஆண்டு முட்டையின் விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நுகர்வோர் அதிகார சபையானது முட்டைக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயம் செய்துள்ளது. இருப்பினும் நிர்ணயிக்கப்பட்ட விலையில் முட்டைகளை விற்பனை செய்ய முடியாது என முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு 1,70,00,000 வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியல் ஜனாதிபதி தேர்தலுக்கு பயன்படுத்தப்படும் என தேர்தல் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி வாக்காளர் பட்டியல் இந்த மாதம் 1ஆம் தேதி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கையை விடவும் இந்த ஆண்டில் 10 லட்சம் வாக்காளர்கள் அதிகரித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான காலநிலை மேலும் எதிர்பார்க்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் காற்று கிலோமீட்டர் 40 தொடக்கம் 50 வரை பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. கிளிநொச்சி இரணைமடு சந்திக்கு அருகில் பேருந்தில் பயணித்த இருவர் மீது நேற்று மாலை வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் படுகாயமடைந்த இருவர் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த பேருந்தில் வைத்து இவ்வாறு வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முதுபுரிப்பு காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். கிளிநொச்சி பூநகரில் இடம்பெற்ற வாகன விபத்தில் சிக்கி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, பரந்தன் பகுதியிலிருந்து பூநகரி நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளும் யாழில் இருந்து பரந்தன் நோக்கி பயணித்த கப்ரக வாகனமும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. குறித்த விபத்தில் கிளிநொச்சி கோணாவில் பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடைய புருஷோத்தனும் 2 பிள்ளைகளின் தந்தையே சம்பவ இடத்தில் உயிரிழந்திருந்தார். விபத்தில் உயிரிழந்த குடும்பஸ்தரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த விபத்தில் கப்ரக வாகனத்தில் பயணித்த மூவர் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பூநகரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.